வாய்மை உண்மை என்பதற்கெல்லாம் உதாரண. நாளிலே மக்கா நகரம் இருந்ததை பாருங்கள். அங்கே மூட பழக்க வழக்கங்களிலும் அறிவு புகட்டி உலகத்தின் உன்னதமான என்பதற்கெல்லாம் உதாரணமாக தன்னுடைய வாழ்வை ஆக்கிக் கொண்ட மகத்தான தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, அறியாமையிலும் மூட பழக்க வழக்கங்களிலும் ஆழ்ந்து கிடந்த மறுமை மடமை இருளிலே மூழ்கி கிடந்தவர்களை நல்லறிவு புகட்டி உலகத்தின் உன்னதமான வாழ்விற்கு அவர்களை உதாரணமாக ஆக்கியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மேடையிலே நம்முடைய மரியாதைக்குரிய நாகூர் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஒரு கவிதையிலே அழகாக சொல்லி காண்பிப்பார். அந்த நாளிலே மக்கா நகரம் இருந்ததை பாருங்கள், அங்கே அன்பின் வடிவமாய் அருளின் சிகரமாய் அமைந்ததை பாருங்கள், அங்கே போவோம் வாருங்கள். என்னென்ன அநியாயம் நடந்துச்சுங்கிறத தொகுத்து அவர் சொல்லி காமிக்கிறார். மழை பெய்யாதிடில் மாட்டின் வாலில் தீயை வைத்தார்கள், தீயோர் தீயை வைத்தார்கள். ஒரு மங்கைக்கு பல பேர் கணவர்களாகி மயங்கி கிடந்தார்கள், மதுவில் மயங்கி கிடந்தார்கள், மதுவில் மயங்கி கிடந்தார்கள். மனித மழலை பேசும் பெண்மகள் பிறந்ததும் உயிருடன் புதைத்தார்கள், சிசுவை உயிருடன் புதைத்தார்கள். மனித உருவிலே மிருகங்களாகி மானமிழந்தார்கள், மேலாம் ஞானம் இழந்தார்கள். உலகத்தில் உண்டான எல்லா மூட பழக்க வழக்கங்களும் இருந்த ஒரு சமுதாயத்தை அறிவின் வழி நின்று மிகப்பெரிய சீர்திருத்தங்களை செய்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.